கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே பேருந்தில் நகை திருடிய தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று பெண்கள் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். எர்ணாகுளம் மாவட்டம் ஆலுவாவிலிருந்து புறப்பட்ட பேருந்தில் சக பயணியின் நகையை தூத்துக்குடியைச் சேர்ந்த லட்சுமி, மாரியம்மாள், சிந்து ஆகிய மூன்று பேரும் திருடியதாக தெரிகிறது. இதை அறிந்த ஓட்டுநர் பேருந்தை நெடும்பாசேரி காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று மூன்று பேரையும் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். அவர்களை போலீசார் கைது செய்து உள்ளூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.
திருவல்லிக்கேணியில் ஆண் குழந்தை கீழே கிடந்ததாக கூறி பொய்யாக மருத்துவமனையில் ஒப்படைக்க வந்த தந்தை மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஊட்டியைச் சேர்ந்த இருபத்தி ஓரு வயது பட்டதாரி இளைஞர் அவருடன் ஒன்றாக படித்த பெண்ணை காதலித்து வந்த நிலையில் இவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இந்நிலையில் இளைஞர் கட்டைப்பையில் குழந்தையை வைத்து யாரோ வீசிவிட்டு சென்றதாக ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் ஒப்படைக்க வந்துள்ளார். அப்போது போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் குழந்தையின் தந்தை அவர்தான் என்பது தெரியவந்தது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.